விக்னேஷ் ப்ரோ வாங்க, welcome welcome. இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க விக்னேஷ் ப்ரோ? சேகர் மச்சான் வணக்கம், எப்படி இருக்கீங்க? என் தங்கச்சி கீதா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க தேவா அண்ணா. தேவா தம்பி நான் சாப்பிட்டேன் தோசைன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. அனைவரும் நலம் தேவா ப்ரோன்னு சொல்கிறாங்க மாமா. இத்தனை நாள் ஏன் மம்மி லைவ் வரவில்லை? நான் லைவ் போட்டால் எல்லாரும் வந்துடுவீங்களா? இத்தனை நாள் நீங்கள் எல்லாம் ஏன் வரல? நான் இப்போ மூணு நாளாக தொடர்ந்து லைவ் போட்டுட்டு தானே இருக்கேன். எஸ்டர்டே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதான் லைக் கொடுத்துட்டு ஆமாம் போய் தூங்க போயிட்டேன். ஓகே ஓகே, அது தூக்கம் வந்தால் தூங்க வேண்டியதான். டைம் பாஸுக்காக தானே லைவுக்கு வரீங்க. தூக்கம் வந்துட்டு போய் தூங்க, பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்னோட சௌரியத்துக்கு லைவ் போடுறேன். ஆமாம், தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. வணக்கம் சந்திரசேகர் சார்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. என்னது ரொம்ப நாளைக்கு? ஆமாம், எப்படி இப்போ தான் சாப்பிட்டேன்னு சொன்னேனே, நான் டெய்லி என்று சொல்லவே இல்லை. டெய்லி சொல்கிறதே கிடையாது. கேட்டால் சாப்பாடை பற்றி நேற்று கூட கேட்டே சொல்லலை. பரவாயில்ல, நீ நீங்களே சொல்லிட்டீங்கன்னு சொன்னேன். என்னாச்சு? கமாண்டே காட்ட மாட்டுது, அதான் கேட்டேன். குமார் அண்ணா வாங்க, இனிய இரவு வணக்கம். குமார் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? மாமா இரவு என்ன டிஃபன்? நான் தோசைன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. நீங்கள் டிஃபன் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நான் சப்பாத்தியும் தக்காளி தொக்கு நம்ம வீட்டில். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னடா கீதா, தூக்கம் வந்தால் தூ தூங்கணும், பசி எடுத்தால் சாப்பிடணும், தண்ணி தாகம் எடுத்தால் ஆமாம் தண்ணி குடிக்கணும். ஆமாம் ஆமாம், கரெக்டு தானே. யாருமே கண்டுபிடிக்காத புது கண்டுபிடிப்பு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க தேவானா. அது இந்தியா பாகிஸ்தான் போர் செய்திகளை ஆமாம் பார்ப்பதில் அதிகமாக கவனம் சென்று விட்டு. ஆ அதான் உங்களுக்கெல்லாம் ஆமாம் கிரிக்கெட்டில் கவனம் போயிருச்சுல்ல, அதனால தான் நானும் லைவ் போடலை. எப்போ ரெகுலராக வர்றவங்களும் வர்றது இல்லைல்ல, அதனால் போடலை.
குமார் ப்ரோ வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. மாமான்னு சொல்லி ஹார்ட் தராங்க முருகண்ணா. சேகர் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. முருகேசன் அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம். அன்பு சகோதரிக்கு இனிய இரவு வணக்கம் சொல்லி இனிய இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? வள்ளி சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? என்ன ஸ்பெஷல்ண்ணா? குமார் தம்பி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. Like done sister, thank you Murugesan Anna, thank you so much அண்ணா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை என் என் லைவ்ல சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அண்ணா. உப்புமா, சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ். ஆமாம் மாமா மூணும் கலந்த கலவை சாப்பிட்டாங்க. அதான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதனால் மூணும் கலந்து சாப்பிட்டாங்க. இன்னைக்கு கிரிக்கெட் நடக்கிறது, நடக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும். நம்ம ஒரு அரை மணி நேரம் லைவ். கிரிக்கெட் எங்கிருந்து? ஆமாம், எங்கு நடக்குது மாமான்னு சொல்கிறாங்க மாமா. ஆமாம், எங்கேருந்து எங்கே நடந்து போகுது கிரிக்கெட்டுன்னு கேட்குறாரு மாமா. முருகன் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. என்னது கிரிக்கெட் கிரிக்கெட்டு நடக்குமா? ஆமாம், அதுக்கு என்ன கை கால் இருக்குதா? ஆமாம், கை கால்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியல.